நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரசியல் களத்தில் அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ள அதிரடியாக களம் இறங்கிய அமித்ஷா, அண்ணாமலையிடம் தரப்பட்ட அசைன்மெண்ட்டு தினமலரில் இந்த செய்தி வந்தது, நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆனால் அதோட நின்று விட்டால் கூட பரவாயில்லை, புதிய தலைமுறையில் நேற்று விவாதமே வச்சிட்டாங்க. அமித்ஷாவினுடைய அரசியல் சாணிக்கத்தனம், அண்ணாமலை அவருடைய அதிரடி, இவை இரண்டும் இணைந்து அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ள முடியுமா தமிழகத்தில்? திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி தமிழகத்தில் எழுந்து வர முடியுமா? அதற்கான சூழ்நிலை இருக்கிறதா? தெலுங்கானாவில் நிகழ்ந்த மாற்றம் தமிழகத்தில் நிகழ்த்தி காட்ட முடியுமா அப்படின்னு விவாதமே வச்சாங்க புதிய தலைமுறையில். புதிய தலைமுறையில் என்ன சொன்னாங்க, தினமலரில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அரசியல் களத்தில் அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ள முடியுமா முடியாதா, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாகவே பார்த்து விடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெலுங்கானாவில் அப்படி என்ன மாற்றம் நிகழ்ந்து போச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, தெலுங்கானாவுடைய அரசியல் சூழ்நிலையும் தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலையும் ஒன்றா என்று கேட்டிங்கன்னா கிடையாது. தெலுங்கானாவில் வேறு மாதிரியான அரசியல் சூழ்நிலை, தமிழகத்தில் வேறு மாதிரியான அரசியல் சூழ்நிலை. தெலுங்கானாவினுடைய அரசியல் சூழ்நிலையை அமித்ஷா அவர்கள் பார்த்த பிறகுதான் தமிழகத்தில் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறாரு. அண்ணாமலை தான் அதுக்கு சரியான பர்சன் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோல்வி அடைந்து விட்டது. அப்படி தோல்வி அடைந்ததன் காரணமாக நேரடியாக ஜேபி நட்டா இடத்துல போய் அண்ணாமலை அவர்கள் தோல்விக்கு பொறுப்பேற்று என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். உடனடியாக அமித்ஷா பொறுத்த வரைக்கும், ஏம்பா அண்ணாமலை, உன்னை நியமிச்சதே வந்து வேறு மாதிரியான அசைன்மெண்ட்டுக்காக, அது இன்னும் தமிழகத்தில் நிறைவேறவே இல்லை. அந்த அசைன்மெண்ட்டை இப்போது தான் நடைமுறைப்படுத்தணும், அதற்கான சூழ்நிலை தமிழகத்தில் வந்திருக்குது. அதனால் உன்னுடைய ராஜினாமா கடிதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறதில்லை. நீ போய் வழக்கமான அரசியலை செய்ய. தமிழகத்தில் பாஜக இரண்டாம் இடம் வர வேண்டும், அதற்கான அசைன்மெண்ட்டை நான் தரேன், அதுபடி செயல்படு அப்படின்னு சொல்லிவிட்டு, தெலுங்கானாவிலே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் தமிழகத்தில் உன்னால் ஏற்படுத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அப்படி ராஜினாமா கடிதமானது நிராகரிக்கப்பட்டு அண்ணாமலை தான் தலைவராக தொடருவார் என்பது உறுதியாகி இருக்குது. உண்மையாகவாப்பா? இல்லைப்பா, இன்னும் கூட அண்ணாமலை அவரை மாற்றிட்டு வாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணாமலை அவருடைய தலைவர் பதவியானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜூலை மாதத்தோடு முடிஞ்சு போச்சு. அப்படி மாற்றுவதாக இருந்தால் ஆகஸ்ட் 1ஆம் தேதியே மாற்றிட்டு இருப்பாங்க. அவருடைய பதவி காலம் முடிந்த பிறகும் அவர் தொடர்கின்றார் என்றால் அண்ணாமலையை மாற்ற போகிறதில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தெலுங்கானாவில் அப்படி என்னப்பா அரசியல் சூழ்நிலை, அங்கே முடியும்னா தமிழகத்தில் முடியும் என்று எப்படிப்பா வந்து முன்முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, தெலுங்கானா பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அசாருதீன் ஒய்வேசில் இருந்து ஆகச்சிறந்த இஸ்லாமிய ஆளுமைகள் எல்லாம் டெல்லி பாராளுமன்றத்துக்கு போய் கதறாங்கன்னா அது ஹைதராபாத்தில் இருந்து தான். தமிழகத்தில் இருக்கின்ற சிறுபான்மையரை விட தெலுங்கானாவில் சிறுபான்மையர் ரொம்பவே அதிகம். அந்த இடத்திலே பாஜக அரசியல் செய்து இரண்டாம் இடம் வந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பிஆர்எஸ் கட்சியை எந்த அளவுக்கு கீழே தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு கீழே தள்ளியிருக்காங்க. சந்திரசேகர ராவ் இருக்கார் தெரியுமா, முன்னாள் முதலமைச்சர் தெலுங்கானாவில். அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை என்ன தெரியுமா? தெலுங்கானாவில் நம்மளை வீழ்த்தவே முடியாது, நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக காங்கிரஸுக்கு மாற்று தெலுங்கானாவில். நம்மளை எப்படி தெலுங்கானாவில் வீழ்த்த முடியாதோ அதே மாதிரி அகில இந்திய அளவிலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாற்று யாரும் கிடையாது. அதனால் நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி போடுவோம். நம்ம தலைமையில் ஒரு கூட்டணி வேண்டும் என்றால் நம்முடைய கட்சி மாநில கட்சியாக இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? அதை ஒரு தேசிய கட்சியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தெலுங்கானா ராஷ்டிர சமிதி என்று இருந்த பெயரை பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படின்னு மாற்றினார். பாருங்க, அந்த அளவுக்கு என்னை தாண்டி எவனும் ஜெயிக்க போகிறதும் கிடையாது, என்னை தாண்டி எவனும் வளரவும் போகிறது கிடையாது, நான் தான் என் தெலுங்கானாவில் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சந்திரசேகர் ராவுக்கு சட்டமன்ற தேர்தலானது பெரிய மரண அடியை கொடுத்தது. சட்டமன்ற தேர்தல் தானே, போனால் போட்டோம், நாடாளுமன்ற தேர்தலில் எழுந்து வந்துடுவேன். அதாவது என்னை தாண்டி காங்கிரஸ் வளரலாம், ஆனால் எனக்கு மாற்றாக பாஜக வர முடியாது, சிறுபான்மைகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நான் தான் ஏன் அடுத்த மாற்று காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஆர்எஸ் நினச்சிருந்தது. ஆனால் அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கி அரசியல் சாணக்கியரான அமித்ஷா அவர்கள் பிஆர்எஸ் கட்சியை மூன்றாவதுடன் தள்ளி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் தெலுங்கானாவில் மொத்தமே 17 தொகுதிகள், அதில் காங்கிரஸ் 9 தொகுதிகள் வெற்றி பெற்றது, பாஜக 8 தொகுதிகள் வெற்றி பெற்றது, பிஆர்எஸ் ஒரு தொகுதி தான் வெற்றி பெற்றது. அப்படின்னா பார்த்துக்குங்கப்பா, பிஆர்எஸ் கட்சியானது எந்த அளவுக்கு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. எனக்கு மாற்று யாரும் கிடையாது, சிறுபான்மையினர் என்னை தவிர வேற யாரும் நம்ப மாட்டாங்க. மதவாதி கட்சியான பாஜகவை தெலுங்கானாவிலேயே ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா இங்கே சிறுபான்மையர் அதிகம், அதே மாதிரி பட்டியல் இனத்தவர் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி பாஜகவை ஏற்றுக்குவாங்க? இங்கே பாஜக கால் ஊன்றவே ஊன்றாது அப்படின்னு சொல்லிட்டு பிஆர்எஸ் நினச்சிக்கிட்டே இருந்தது. பாஜக பக்கம் சிறுபான்மையரும் போகக்கூடாது, பட்டியலினத்தவரும் போகக்கூடாது, அவங்கெல்லாம் நம்ம பின்னாடி தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக பிஆர்எஸ் கட்சியானது முஸ்லீம்களுக்கு மத ரீதியாக இடஒதுக்கீடு தருவோம் 4% அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அறிவிச்சார். அதுவும் இல்லாமல் பட்டியலின மக்களை குளிர்விப்பதற்காக இந்தியாவிலே வந்து உயரமான பாபா சாஹிப் அம்பேத்கருடைய சிலையை திறந்தார். யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிடாதீங்க அப்படின்றது. ஆனால் எத்தனை பேரை எப்படியெல்லாம் மனம் குளிர்விக்க முடியுமோ அப்படியெல்லாம் குளிர்விச்சாரு.
நம்ம சந்திரசேகர் ராவ். ஆனால் கடைசி வரைக்கும் அவரால் மீண்டும் ஆட்சிக்கும் வர முடியல, நாடாளுமன்ற தேர்தலும் ஜொலிக்க முடியல. மாற்றம் வேண்டும், போர் அடிச்சு போச்சு அப்படின்னு நினச்ச மக்களுக்கு காங்கிரஸையும் ஒதுக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலில், ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியாக இருப்பது எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாத ஒரு கட்சி இடத்துல போட்டிட்டு ஒரு 9 தொகுதிகள் பெருகுதுன்னா, அப்போ பாஜக ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சியாக இருந்த பிஆர்எஸ்ஐ விட அவங்க எல்லாவற்றையும் தாண்டி 8 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா, தெலுங்கானாவில் அசைக்க முடியாத 35% வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னா, அடுத்த முறை பாஜக வேண்டும் என்பதை தெலுங்கானா மக்கள் விரும்பியிருக்கிறாங்க என்பதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கலன்னு வச்சுங்களேன், இன்னும் நம்ம ஏமாளியாகத்தான் இருப்போம். அதாவது சிறுபான்மையர்களும் பட்டியலின மக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய தெலுங்கானாவில் சாதிக்க முடிஞ்ச பாஜகவுக்கு தமிழகத்தில் அப்படி ஒரு சூழ்நிலையே கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியை காப்பாற்றுவதே வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி ஒட்டுமொத்த ஊடகம்தான், ஒரு பிம்ப அரசியல் தான். பாஜக பயத்தை கூட்டணி கட்சிகள் ஏற்படுத்துகிறது, திமுக கூட்டணி கட்சிகள் ஏற்படுத்துகிறது, அதை ஊடகம் எடுத்துக்கிட்டு பேசுது. அதனால் ஊடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உண்மையை பேச வச்சோம்னா தமிழகத்தில் அரசியல் சூழ்நிலையானது டப்பால்னு உடஞ்சிவிடும். இப்போ தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் யாருடா மாற்றாக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அந்த மாற்றத்துக்கான விதை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தூவி விட்டார் நாடாளுமன்ற தேர்தலில். உங்களுக்கு சந்தேகமே பட தேவையே இல்லை. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை போட்டார். ஏன்னா இது வரைக்கும் தமிழகத்தில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமையவே இல்லை. ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அது பாஜக தலைமையில் இல்லை. பாஜக தலைவர்கள் யார் யார் எங்கெங்க நிற்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் 2024 பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி போட்டார். ஆனால் அதிமுகவினரும் திமுகவினரும் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, 2014 கூட பாஜக தன் தலைமையில் கூட்டணி போட்டு நின்னது. அப்போது 18.56% வாக்குகள் வாங்கினாங்க. ஆனால் இப்போது 18.30% என்ன தான் வாக்கு வாங்கினாங்க. அண்ணாமலை தலைமையில் பாஜக கூட்டணியும் பெருசாக வெற்றி பெற்று விடவில்லை, பாஜகவும் அதிக வாக்குகள் வாங்கலை அப்படின்னு வந்து சமரசம் செய்து கொள்கின்றார்கள். 2014 பாஜக தலைமையில் கூட்டணி இருந்தாலும் பல கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்தித்திருந்தாலும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்று இருந்தாலும் 2014 விட 2024 பாஜகவுக்கென்று தனித்த வாக்கு வங்கியானது 11% தொட்டிருக்கிறது. 2014 பாஜகவுடைய வாக்கு வங்கியானது இப்போது பெற்றிருக்கின்ற வாக்கு வங்கியை விட அதிகம் கிடையாது, குறைவு. அதனால் பாஜக தனித்து வாங்கின வாக்கானது தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. திமுக அதிமுக மாற்று ஒரு பெரிய கூட்டணி உருவாக்க முடியும் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் சாத்தியப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் அதிமுக இந்த தருணத்தில் பலவீனப்பட்டு போய் கிடக்குது அப்படின்றத நம்ம உணரணும்.
ஏன்னா 2014 அந்த மாதிரி சூழ்நிலை கிடையாது. அதுவும் இல்லாமல் அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அதிமுக ஒன்றாயிடக்கூடாது அப்படின்றதுல குறியாவே இருக்கிறாங்க. டிடிவி தினகரனையும் சரி, பன்னீர்செல்வத்தையும் சரி, சசிகலா அவர்களையும் சரி, மிகப்பெரிய ஆளுமையாக தூக்கி பிடிக்கிறாரு நம்ம அண்ணாமலை. அப்போ அவங்களுக்குள்ள என்ன எண்ணம் இருக்கும்? நாம் இவ்வளோ பெரிய ஆளுமை, நம்மளை போய் எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே வேணான்னு சொல்கிறாரு அப்படின்னு பன்னீர்செல்வமும் சசிகலாவும் டிடிவி தினகரன் அவர்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த ஜென்மத்தில் அதிமுக ஒன்றா ஆகாது. அதிமுக ஒன்றா இல்லை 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 என்று சொல்லிட்டு ஊடகம் விவாதம் நடத்துது. அதிமுக ஒன்றா இல்லை, பலவீனமாக இருக்குது, பலமாக இல்லை என்று சொல்ல சொல்ல என்ன நடக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு கூட்டணி கட்சிகளும் வந்து அதிமுக நோக்கி வராது. அதனால் திமுக வேண்டாம் என்று நினைக்கின்ற கட்சிகள் பாஜகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும். அதனால் அதிமுக தனித்து தான் இருக்கும். ரெண்டு பெரிய கூட்டணிக்கு மத்தியில் எந்த கட்சி மாட்டிக்கிட்டாலும் சரி, என்னதான் கட்டமைப்பு இருந்தாலும் சரி, அது மூன்றாவது இடம் இயல்பாகவே போயிடும். அதனால் இப்போ ஊடகமாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அதிமுக பலவீனமாக தான் இருக்குது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆணவம் தான். தன்னை பற்றி அவர் பெரிய ஆளுமை என்று நினச்சிட்டு இருக்கிறார். தன்னை பற்றி எம்ஜிஆர் என்றும் ஜெயலலிதா என்றும் அவர் நினைக்கிறார். அதனால தான் அதிமுகவில் பிரிந்து சென்றவங்களை சேர்த்துக்கொள்வதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் அண்ணாமலை அவர்கள் தனிமைப்படுத்துகின்றார். அப்படி தான் வந்து 2024 கூட்டணியை சேர்த்தாரு. இப்போவும் அதுதான் தொடர்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதற்கு இடையில திமுகவும் ஒரு சூப்பர் வேலையை பார்க்குது. என்னன்னா, பாஜக வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்துடக்கூடாது, அதற்காக ஊடகங்கள் வேலை பார்க்குது. எப்படி வேலை பார்க்குது? சிறுபான்மையர் வாக்கு வராது, பட்டியல் இனத்தவருடைய வாக்கு வராது, பாஜகவுடன் அதிமுக போத்த வேலை. கடந்த காலங்களில் அதிமுக பின்னாடியே மிகப்பெரிய வாக்கு வங்கியாக இருந்தவங்களே வந்து சிறுபான்மையரும் மற்றும் பட்டியலினத்தை சார்ந்தவங்க தான். பாஜகவுடன் நீங்கள் 6-7 தேர்தலை சேர்ந்தே சந்திச்சிட்டீங்க, ஏன்னா வெற்றி பெற்றிருக்கீங்களா, மீண்டும் பாஜக கூட போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சம் வருகின்ற சிறுபான்மையர் வாக்கும் வராது அப்படின்னு வந்து ஊடகங்கள் கட்டமைக்குது. எடப்பாடி பழனிசாமியை பாஜக பக்கம் தள்ளிடக்கூடாது என்பதில் ஊடகம் சரியாக இருக்குது. ரெண்டாவது, திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள்லாம் பிரிஞ்சு வரப்போகிறோம், நீ பாஜக பக்கம் போயிடாத அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றுவதற்காக தான் அதிமுக மீது பாசமாக பேசி, எடப்பாடி பழனிசாமி ஆளுமை மாதிரி பேசி திமுக கூட்டணி கட்சிகள் தனிமரமாக நிற்க வச்சாங்களோ, அதேமாதிரி மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆளுமையாக பேசி, இல்லை பாஜகவுடன் போகாதப்பா நாங்களாம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியுடன் தொலைபேசியில் பேசி பேசி நம்பிக்கையை ஏற்படுத்தி கடைசி வரைக்கும் பலமுன போட்டியை தமிழகத்தில் உருவாக்கிவிட வேண்டும் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகளும் திமுகவை நினைக்குது. எப்போ இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியை தனிமரமாக மாற்ற வேண்டும் என்று பாஜகவும் திமுகவும் ஊடகங்களும் ஒன்று சேர்ந்துங்கன்னு சதி செய்கிறதோ, அப்போது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணணும்.
பாஜக தனித்து அரசியல் களத்தில் இருக்கவே கூடாது. திமுகவுக்கு இணையாக நாமளும் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றால் பாஜகவுடன் இணைவது தான் சரியாக இருக்கும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, ரெண்டே கூட்டணி தான். அதே மாதிரி கூட்டணி இல்லாத ரெண்டு கட்சிகள், ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று விஜய். அவங்க அரசியல் களத்தில் வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றுக்கிட்டும் போங்க. இப்படி அதிமுக கூட்டணி, அதே மாதிரி திமுக கூட்டணி, இந்த ரெண்டு கூட்டணியும் அரசியல் களத்தில் நின்னா மக்கள் யார் வெற்றி பெறுவாங்க, எந்த கூட்டணி பெரிய கூட்டணி அப்படின்னு கணக்கிட்டு கண்டிப்பாக வாக்கு செலுத்துவாங்க. ஆனால் இந்த நிலை உருவாகிவிடக்கூடாது என்பதில் அண்ணாமலையும் குறியா இருக்கிறாரு. அதனால தான் அரசியல் அதிரடிகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதே தொடங்கிட்டார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், திருப்பூர் பிரகடனத்தை நாம் நேற்று வீடியோவில் தந்திருந்தோம். தமிழகத்தை மீட்போம், தளராது உழைப்போம். தெலுங்கானாவில் அப்படி தான் ஒவ்வொரு மண்டல் தலைவரும் விழுந்து விழுந்து உழைச்சாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார்கள். இப்போ தமிழகத்திலும் அந்த மாதிரி விழுந்து விழுந்து உழைக்க வேண்டும், உழைச்சாதான் வெற்றி பெற முடியும் என்பதை பிரகடனத்தின் மூலமாக தெரிவித்து இருப்பதனால ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு பகுதியில் எப்படி வாக்கு வாங்க வேண்டுமோ அந்த மாதிரியான அசைன்மெண்ட்டுகள் போடப்பட்டிருக்குது. அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் தனித்தனி அசைன்மெண்ட்டு போதும். அதன் மூலமாக அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பணம் மட்டும் முக்கியம் கிடையாது, தெரிந்த முகங்கள் மிக மிக முக்கியம். பிரபல்யமானவர்களை நிற்க வைக்கின்ற போது அழகா அவங்களுக்கான வாக்கு வங்கியும் இருக்குது, கட்சிக்கான வாக்கு வங்கியும் இருக்குது, கொடுக்கிற காசுக்கும் வாக்கு வங்கி இருக்குது. அதனால் வெற்றி பெற்று விடலாம் என்று பாஜக நினைக்கிறது. அந்த திட்டத்தை இப்போ கையில் எடுத்திருக்கிறது. கண்டிப்பாக அதிமுக இப்போ சுதாகரித்து கொள்ள வேண்டும். பாஜகவை தனித்து அரசியல் களத்தில் விடக்கூடாது, அதன் தலைமையில் கூட்டணி இருக்கக்கூடாது. பாஜக பக்கம் போவாங்களா கூட்டணி கட்சி, இல்லை அதிமுக பக்கம் போவாங்களா அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. பாஜகவே தனித்து விட்டால் தானே பாஜக பக்கமா இல்லை அதிமுக பக்கமா என்ற கேள்வியே எழும். அதனால பாஜகவை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இணைச்சிக்கிட்டாருன்னா அமித்ஷா அண்ணாமலை திட்டத்தை தவிடுபடி ஆக்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், தெலுங்கானாவிலேயே சாதிச்சவங்க தமிழகத்தில் ஈஸியாக சாதிப்பாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இப்போ சொன்ன எல்லா சாத்தியக்கூறுங்களும் யோசித்து பாருங்களேன். பாஜக மூன்றாவது இடம் வருமா இல்லை இரண்டாவது இடம் வருமா? ஏயா முதலிடத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் இடம் போய்விட்டாலே வந்து மக்கள் அடுத்ததாக பாஜகவை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விட்டாலே திமுக அதோட சோலி முடிஞ்சது. திமுக கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனை இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது ஒரு நாடாளுமன்ற தேர்தலையோ ஒரு சட்டமன்ற தேர்தலையோ பாஜக வெற்றி பெற்று விட்டால் அதிமுக உட்கட்சி குழப்பத்தினால எப்படி உடைந்து போய் கிடக்கிறதோ அதை விட மிகப்பெரிய ஒரு சிதைவை திமுகவுக்கு ஏற்படுத்தும் உட்கட்சி பூசல். அதற்கு பிறகு அதிமுக எழுந்து வந்தாலும் வரும், திமுக எழுந்து வராது. ஆளுமைமிக்க தலைவராக உதயநிதி ஸ்டாலினை காட்டினாலும் எடப்பாடிக்கு இணையான ஆளுமை மிக்க தலைவராக உதயநிதி இருப்பார்களா என்று கேட்டால் இருக்க முடியாது.
ஏன்னா 45 ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களாலே வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனையை ஆட்சியில் இருக்கின்ற போதே தீர்க்க முடியலன்னா உதயநிதி ஸ்டாலின் ஆட்சியில் இல்லாமல் எப்படி கட்சியை ஒருங்கிணைப்பார்? அதனால் பாஜக தான் அடுத்தது ஆட்சியை பிடிக்கும். அதற்கு அடுத்த படி தான் வந்து இரண்டாம் இடம். அதுக்காக தான் வலை விரிச்சிட்டு இருக்காங்க, அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் நீங்கள் தினமலரில் பார்த்த செய்தி. இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை விவாதம் வந்தது. அதை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.